ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் பதினா பதினான்காம் தேதி இரவு எட்டே முக்கால் மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் பெருசாக மழை இல்லை, ஆனால் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருச்சி தில்லைநகரில் எடுத்தது. தில்லைநகரில் பலத்த மழை பெஞ்சது. தில்லைநகர் மட்டும் இல்லை, திருச்சி சிட்டி சென்டரில் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சது. அதே போல் ஈரோடு மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தற்போதைய வானிலை நிகழ்வுகள் எப்படி இருக்குது அதை பற்றியும் ஒரு தகவலும், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் எப்படி இருக்கலாம், இது நம்ம தினசரி ஒரு இரண்டு வேலையை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். காலையிலையும் சொல்கிறோம், நைட்லையும் சொல்கிறோம். இது ஏன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் சொல்கிறோன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பதிவு செய்கிற வீடியோவை விட்டுறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடுதல் தகவலாக இரவு நேர வீடியோ பதிவிலும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு வீடியோவில் அடுத்து ஒரு வரக்கூடிய ஆறு மணி நேரம் எப்படி இருக்க போகுது, இன்னும் வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு தகவலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் ரேடாரில் பார்க்கலாம். குறிப்பாக நம்மளுடைய திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரத்தை தாண்டி மழை பெஞ்சிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் வரக்கூடிய நேரங்களில் மழை இருக்கக்கூடும். சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு, சேலம் உள்ளிட்ட த ஓமலூர், தருமபுரி மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் மழை தொடங்கியிருக்கு. வரக்கூடிய நேரங்களில் இந்த ஒரு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரத்தில் மழை பெய்யக்கூடும். ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் இப்போ பெருந்துறை சரௌண்டிங், அதே போல் வந்து அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது. பல்வேறு இடங்களில் ஈரோடு மாவட்டத்திலையும் மழை பெஞ்சிட்ருக்கு. அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலையும் பரவலாக மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பதிவான மழை பத்து சென்டிமீட்டருக்கும் கூடுதலாக இருக்கலாம். ஒரு சில இடங்களில் பதிவான மழை பத்து சென்டிமீட்டருக்கும் கூடுதலாக இருக்கக்கூடும். திருச்சி மட்டுமல்ல, அது அதே போல் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள் இரவு பத்து அல்லது பதினோரு மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. திண்டுக்கல் மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தேனி மாவட்டங்கள், மதுரை மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரத்திற்கு உண்டு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆறு மணி நேரம் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போதைக்கு மழை மேகங்கள் இந்த இடங்களில் நீடித்து வர்றதுனால மழை எதிர்பார்ப்புகள் அடுத்த ஆறு மணி நேரத்திற்கு இந்த மாவட்டங்கள் எல்லாம் இருக்குது. இனி அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் நம்ம வந்து காலையிலேயே நம்ம பதிவு பண்ணியாச்சு. மீண்டும் மீண்டும் அதே ஒரு தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மூணு நாட்கள் மிக மிக ஒரு சிறப்பான நாட்களாக கொங்கு மண்டலங்களுக்கு இருக்க போது, குறிப்பாக அதிகமாக மழை பெறக்கூடிய டாப் ஐந்து மாவட்டங்களில் முதல்ல பார்த்துருவோம். முதல் கட்டமாக கொங்கு மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது கோயம்புத்தூர் மாவட்டம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் தினசரி உண்டு. அதாவது ஒரு சில இடங்களில் மழை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தினசரி மழை பெய்யும். ஆனால் ஒரு ஓரிரு இடங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாமக்கல் மாவட்டம் அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்தில் அடுத்த மூணு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒரு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது தினசரி மழை பெய்யக்கூடும். இன்று, நாளை, நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் நாமக்கல் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டம் மேட்டூர், அதேபோல் ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி பகுதியிலும் ஒரு பலத்த மழை பெய்யக்கூடும். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சரௌண்டிங், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்துடைய பெண்ணாகரம் பகுதியிலையும் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு உண்டு. த திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அதேபோல் திருச்சி மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஒட்டஞ்சத்திரமாக இருக்கட்டும், திண்டுக்கல் நத்தம் பகுதியாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒரு நல்ல மழை அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடும். அதே போல் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு உண்டு. கனமழை எல்லா இடத்துலையும் இருக்காது, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். பரவலான மிதமான முதல் லேசான மழையே இருக்கக்கூடும். விருதுநகர் மாவட்டம், தேனி மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் சரௌண்டிங்கில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகக்கூடும். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு சிறப்பான மழை நிச்சயமாக காத்திருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கி மழை இல்லைனாலும் நாளைக்கு மழை பெய்யும், அல்லது இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மழை இருக்கும். அதனால் மழை இல்லைன்னு தயவு செஞ்சு சோர்ந்து போகாதீங்க. நம்மளுடைய அடுத்த ஒரு வீடியோ பதிவு நாளை காலை இருக்கக்கூடும். நாளை காலையில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவில் இருபத்தி நான்கு மணி நேர மழை அறிவிப்போடு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.